சூளகிரி அருகே அதிமுக, அமமுக, பாஜகவை சேர்ந்த இருநூறுக்கும் அதிகமானோர் எம்எல்ஏ முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சூளகிரி வடக்கு ஒன்றியம் புக்கசாகரம் கிராமத்தில் திமுக வர்த்தக அணி தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் தலைமையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சூளகிரி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் நாகேஷ் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். முன்னாள் எம்எல்ஏ முருகன், பொதுக்குழு உறுப்பினர் ஜெயராமன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வீராரெட்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான வை பிரகாஷ் அவர்கள் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக புக்கசாகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட அதிமுக, அமமுக, பாஜக ஆகிய அமைப்புகளிலிருந்து விலகி இருநூறுக்கும் மேற்பட்டோர் எம்எல்ஏ வைப்பிரகாஷ் முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திமுகவை சேர்ந்த சூளகிரி தெற்கு ஒன்றிய செயலாளர் பாக்கியராஜ், கெலமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சின்ராஜ், வேப்பனஹள்ளி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மாற்றுக் கட்சியிலிருந்து நம்முடைய கழக தலைவர்.
చేసినారు. దాని జతలో మన మునుపటి ముఖ్యమంత్రి కలైనర్ గారి పుట్టినరోజు. ఓకే, ఇందరికంతా వెయ్యి రూపాయలు వస్తుంది. నెల వచ్చే లోపల వెయ్యి వస్తుంది. రాకుండా లేదంట నీకు రాకుండా. మన గ్రామ ప్రాంతాల్లో ఉండేటువంటి జనాలకి ఏమైనా ఒక మంచి స్కీమ్ తీసుకొచ్చింటారంటే వాళ్ళ చేతిలో చెప్పేకే వ్యవసాయదారులకి రెండు లక్షల ఫ్రీ కరెంట్ ఇచ్చినాం నాలుగేండ్లు. పదేండ్లు ఉంటే ఒకే ఒక ఫ్రీ కరెంట్ ಇಲ್ಲ. పదేండ్లు ఉంటే ఒక ఫ్రీ కరెంట్ కూడా ಇಲ್ಲ. నాలుగేండ్ల మేము రెండు లక్షలు ఫ్రీ కరెంట్ ఇస్తున్నాం.